ஹாய், வணக்கம் மக்களே. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது முள்ளாம்பரப்புக்கு மிக அருகில் அமைந்துள்ள ஒரு அழகிய 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து சிறப்பாக கட்டப்பட்டுள்ளதுங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 1600 சதுரடியில் 1450 சதுரடிக்கு பில்டிங் கட்டப்பட்டுள்ளது. உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் ஒன்று சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க. வால் ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இண்டிவிஜுவல் போர் கனெக்ஷன், உங்களுக்கு சம்பு தொட்டி, பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இது எல்லாமே வந்துட்டு சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா நல்ல நீளமும் அகலமும் கொண்ட சூப்பரான போர்ட்டிகோ ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு தேக்கவுட்டில் வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹால் சைஸ். ஹாலோட அளவு பார்த்திங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிற அளவில் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பூஜா ரூம் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் வந்துட்டு ரெண்டு பெரிய விண்டோ வந்துட்டு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே வந்துட்டு நல்ல வுட்டில் வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. ஹாலில் இருந்து நம்ம கிச்சன் வித் டைனிங்க்கு போகிறதுக்கான சூப்பரான ஒரு ஆர்ச்சோடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் பார்த்திங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிறதுல அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கூடவே வந்துட்டு நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு கிட்ஸ் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் வித் அட்டாச்சோட சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூமில் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு லாஃப்ட் வந்துட்டு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால் ஃபுல்லாகவே நல்லா டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமே வந்துட்டு வித் அட்டாச்சோடு இருக்குதுங்க. நீங்கள் முள்ளாம்பரப்பு ஏரியாவில் ஒரு அழகிய வீடு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். விசிட் பண்ணுங்கள்.